கன்னி ராசியை சேர்ந்த உங்களுக்கு கண்டக சனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறத விட கணவனாக இருந்தார் அப்படின்னா மனைவிக்கு மருத்துவ செலவு கொடுக்கக்கூடியது, மனைவியாக இருந்தார் அப்படின்னா கணவனுக்கு மருத்துவ செலவு கொடுக்கக்கூடியது. கணவன் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயமாகவே இருந்தால் கூட அது தொல்லையாக கருதக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவது. அதே மாதிரி மனைவி சொல்லக்கூடிய ஆறுதல் ஆறுதலான வார்த்தையாக இருந்தால் கூட அந்த ஆறுதலான வார்த்தை இவருக்கு அருவருப்பாக இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துவது. இந்த மாதிரி எதிரும் புதிருமாக அல்லது ஏருக்கு மாறாக அல்லது ஏட்டிக்கு போட்டியாக வாழ்க்கை சக்கரத்தை நகர்த்தக்கூடிய பாக்கியத்தை இந்த கண்டக சனி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. எதனால வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா சீராக அப்படின்னு இருக்கிறத விட அந்த சீரான வாழ்க்கையில சின்ன சின்ன சிக்கல் வரும் பொழுதுதான் சீரான அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையா மாறுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி கன்னிராசிக்கு அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. கண்டக சனி அப்படிங்கிறதுக்காக கண்டத்தை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க உறுதியாகவே நம்பலாம். ஏன்னா சனி பகவான் ஆயுள் காரகராக இருக்கிறதுனால ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக இந்த கண்டக சனி பாதிப்பு கொடுக்காது. ஆனால் மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான அந்த பயம், தன்னுடைய வாழ்க்கையில கடைசி காலம் எப்படி இருக்கும், நிகழ்காலம் எப்படி இருக்கும், எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த மாதிரியான பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை, பொறுமை அப்படிங்கிற விஷயத்துல மிகப்பெரிய சோதனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கண்டக சனி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் இந்த உலகத்தில் யாரு மேலே நம்பிக்கை அதிகமாக வச்சிருக்கிறீங்களோ அவங்கள பிரியக்கூடிய சூழலை கண்டகச்சனி ஏற்படுத்தும். அது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், உத்தியோகத்தில் இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களில் நம்பிக்கையான பணியாளாக இருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்க யாரை நம்பி எதிர்பார்த்துருக்கீங்களோ அவங்க பிரிவு ஏற்பட்டு அவங்க மூலமாக ஏமாற்றம் ஏற்படக்கூடிய சூழலையும் இந்த கண்டகச்சனி கொடுக்கும். என்னதான் பிரிவை கொடுத்தால் கூட உங்களுக்கு தெரியாத நல்ல விஷயங்களை தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பிலும் இந்த கண்டகச்சனி இருந்துட்டு இருக்கும்.